மக்களை பார்த்து கையசைக்காத, இப்படி எல்லாம். ஐயோ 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 ஐயோ, நானும் என்னவோ ஏதோ நினைச்சேங்க. செம்ம காமெடியா இருக்குங்க. I am just enjoying like anything. நேரடியாவே கேட்கிறேன், சிஎம் சார் மிரட்டி பாக்குறீங்களா? அதுக்கு இந்த விஜய் ஆள் இல்ல சார், அதுக்கு நாம ஆள் இல்ல சார். என்ன செஞ்சிருவீங்க? மேக்சிமம் கொள்கைய சும்மா பேருக்கு மட்டும் வச்சுக்கிட்டு குடும்பத்தை வச்சு கொள்ளையடிக்கிற உங்களுக்கே இவ்வளவு இருந்தா, சொந்தமா சொந்தமா உழைச்சி சம்பாதிச்ச எனக்கு எவ்வளவு இருக்கும்?
தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் வந்து தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சு கொண்டு 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்க தமிழக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இரண்டு பெரிய கட்சி மாநாடை நடத்தின விஜய் வந்து தற்போது தமிழகம் முழுவதும் வாக்கு சேகரிப்புல ஈடுபடுவதற்காக சுற்றுப்பயணங்களை வந்து மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல விஜய் வந்து பேசக்கூடிய விஷயங்கள் வந்து முக்கால்வாசி திமுகவை தாக்கி பேசக்கூடியதா தான் இருக்கு. அந்த வகையில நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது விஜய் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசியிருப்பாரு. இதை பார்க்கும்போது உண்மையாகவே ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா ஒரு நடிகரா இருந்து அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டதுக்கு அப்புறம், ஏன்னா ஒரு நடிகரா இருந்து அரசியலுக்கு வந்த விஜய் வந்து 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அரசியல் களத்துல நீடிப்பாரா இல்ல மீண்டும் சினிமாவுக்கே போவாரா அப்படின்ற ஒரு சந்தேகமானது இருக்கு. தேர்தலுக்கு அப்புறம் அந்த முடிவை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஜனநாயக பட ஷூட்டிங்கின் போது மமிதா பைஜுகிட்ட ரகசியமா சொன்னதை வெளிப்படையா போட்டு உடைச்சிட்டாங்க. இருந்தாலும் கூட விஜய் வந்து தற்போது திமுக அரசை வந்து ரொம்பவே கடுமையா விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்க நிலைமையில இப்படி பேசுற விஜய் வந்து அரசியல்ல நீடிக்கத்தான் வாய்ப்பு இருக்கும், சினிமாவுக்கு போனா பல சிக்கல்களை சந்திப்பாரு அப்படின்றது மக்களோட கருத்தா இருக்கு.